சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை திமுக உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஒவ்வொரு ஆண்டும் திமுக அரசின் மின் கட்டண உயர்வால் சிறு தொழில் நிறுவனங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் சிறு தொழில்களுக்கான மின்சார இணைப்பு வகையை பகுதி மூன்று பியிலிருந்து பகுதி மூன்று ஏவாக மாற்ற வேண்டும் என தொழில் நிறுவன கூட்டமைப்புகள் கோரிக்கை விடுத்து பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று பன்னிரண்டு கிலோவாட் மின் சுமைக்கு குறைவாக பயன்படுத்தும் நிறுவனங்களை பகுதி மூன்று பியிலிருந்து பகுதி மூன்று ஏவாக மாற்றுவது குறித்து பரிசீலிக்கப்படும் என முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் பன்னிரண்டு கிலோவாட்ஸ் மின் சுமைக்கு குறைவாக பயன்படுத்தும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான கட்டண வகையை பகுதி மூன்று பியிலிருந்து பகுதி மூன்று ஏவாக மாற்றலாம் என கூறியிருந்ததாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டு சுமார் ஒன்றரை ஆண்டுகள் கடந்தும் இந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்களிடம் உயர்த்தப்பட்ட மின் கட்டணமே வசூலிக்கப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இருந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இந்த நிறுவனங்களிடம் வசூலித்த அதிகப்படியான கட்டணத்தை திரும்ப வழங்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.